நான் பூசி ஒரு காலமும் பேசினதில்ல இப்பவும் நான் சொல்ல போறேன் என்னன்னா ஒரு சமூகம் நேர்மையற்று பாதிக்கப்படும் போது அது நான் பிறந்த சமூகமாக இருக்கும் போது ஒரு திரைப்படம் வருது அந்த திரைப்படத்தில் அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரி அவன் வேற ஒரு தமிழ் சமூகம் அந்த சமூகத்தை கூட நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா அவ்வளவு கொடூரமான தேவாரம் எங்கள் வீட்டு பெண்களை எத்தனைய பேர் செதைச்சி வன்முணர்ச்சி செஞ்சு மூணு நாள் துணிக்குடன் கொடுக்காம நிர்வாணப்படுத்தி நின்ன நிலையில அப்பொழுது கூட அந்த காட்டு மராண்டினுடைய சாதிய நான் சொல்லல ஏன்னா ஐம்பது ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் பேரினத்தின் ஒரு பிரதிநிதியான அந்த சமூகத்தை சொல்லி இழிவுபடுத்த கூடாது ஆனால் வேற ஒரு சமூகத்தவன அவன் பேர வச்சு இவர் குரு அவர்களுடைய பேரை வச்சு அவர்களுக்குடைய சின்னத்தை அங்க பொருத்தி இன்னைக்கு அதை அவமானப்படுத்தின நிலையில ஏன் இது தவறு ஒரு அற்புதமான படைப்படுத்திட்டு ஏன் இதை செய்யணுங்கும் போது திருமண பக்கம்ல என் காது செவிடாடும் அளவுக்கு என் நான் செவிடாதியனாக கட்டமைக்கப்பட்டேன் தமிழ் சமூகத்தின் உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி கவி பேரரசர் சுவைரமுத்தவர்கள் எழுதிருக்காங்க அந்த மூத்த குடியில பெருங்குடி குடி அது பெருமைக்கோ சொல்றது இல்லை அந்த பெருங்குடிய நீ யாரோ ஒருத்தர் அசிங்கப்படுத்தும் போது ஒட்டுமொத்த அந்த தமிழ் சமூக அந்த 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 சமூக தமிழ் சமூகத்தில் இருக்கிற அந்த பெருங்குடி கொந்தளிச்சு நீதி கேட்கும் போது ஒரு மாடு ஆடு நாய் கால் பட்டா கூட அது கத்துச்சு ஐயோ சாரி அப்படின்ற நம்ம ஒரு பொருள் மேல கையப்பட்டா தொட்டு கும்பிடுறோம் ஒரு சமூகமே கதருது தப்புங்குது ஆமா நான் சொல்லுவேன் உன்னால என்ன செய்ய முடியும் ஆமா அப்படின்னு என்ன திமுரு என்ன அகங்காரம் இதே இடத்துல என்னுடைய சந்தனக்காடு அந்த காட்டு மிராண்டிகள் செதைக்கப்பட்ட அந்த செந்தமிழ் நாடுன்னு அந்த படைப்பெண்க போட்டு இதே இடத்துல நான் பேசினேன் நாங்க பேசுறதுக்கு அப்புறமும் அதே திமுரு அதே கொக்கரிப்பு அப்ப நான் சொல்றது உனக்கு எதிரின்னா அந்த சமூகத்தின் தலைவர் உனக்கு ஆளுமை இருக்கு இருக்குனா நேருக்கு நேரம் போது ஒரு நிக்கிற எந்த இனமாக இருந்தாலும் அது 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 சின்ன சமூகமா இருந்தாலும் சரி பெரிய சமூகமா இருந்தாலும் ஆனால் பெரிய சமூகமா இருக்கும்போது அவர்கள் உரிமை மறுக்கப்படுறதும் அவர்கள் அடக்கப்படுறதும் அவர்கள் அவமானப்படுத்தப்படுறதும் ஒரு பெரும் சமூகத்துல நிகழ்ந்தா அவனுக்கே இப்படி நிகழ்ந்துருச்சுப்பா நாம என்ன செய்ய போறோம் ஒண்ணும் செய்ய முடியாது இப்படியேதான் அடங்கி கிடக்கணும் அடிமையா கிடக்கணும் அப்படிங்கிற நிலை இருக்குல்ல அது வன்முறைகளுக்கு எல்லாம் மேலான வன்முறை அப்ப நீனு தவறும் செஞ்சு விட்டு அதுக்கு மேல திமிர நினைக்கும் போது உனக்கு பதில் பதிலும் பதில் எடியும் கொடுத்தே தீர்ணும் அதிகாரத்துல கையில வச்சிருக்கிறவன் ஆட்சியாளனா இருக்கலாம் அமைச்சரா இருக்கலாம் காவல்துறை அதிகாரியா இருக்கலாம் எவனா இருந்தாலும் எங்கள் மண்ணில் அங்க நடத்தின அந்த காட்டுமிராண்டி வேட்டை வெறுமான மயிலை மட்டும் அடிச்சு திங்கில எங்கள் வீட்டு பெண்களை சிதைச்சு நூத்துக்கணக்கான பேர் அந்த காவிரி ஆற்றுல தூக்கி போட்ட அந்த காட்டு மிராண்டிகள் அவன் தேவாரமாக இருக்கட்டும் இல்லை எண்ணற்ற அதிகாரிகளா இருக்கட்டும் உறிச்சி எரிச்சு சாம்பலாக்கணும் அந்த படைப்புல ஏன்னா என் மொழியை பேசுகிற என் இனத்தைச் சார்ந்த அதாவது என் மண்ணுல அவன் எந்த சாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கள் வீட்டு பெண்களையும் எங்கள் வீட்டு ஆண்களையும் அவன் அச்சுறுத்தினாலோ அடிமைப்படுத்தினாலோ அடிச்சு அடி அக அடிச்சாலோ அழிச்சாலோ அவன் எவனாக இருந்தாலும் அவன் இந்த மண்ணுல இந்த உலகத்துக்கு முன்னாடி தலைமுனையிலும் தான் நான் சந்திரகாடைத்தேன் நீங்க அவ்வளோ பெரிய மாவீரனுடைய வரலாறு இவ்வளவு செறிவாகவும் இவ்வளவு வலிமையாகவும் சொல்லும்போது ஏன் அவருடைய படத்தையே நீங்க தொடக்கத்துல போட்டு சமர்ப்பணம்னு நீங்க செய்யக்கூடாதுன்னு என்னை கேட்டு அப்படிதான் நான் பதிவு பண்ணியிருக்கேன் ஆமா இது காடுவட்டி குரு அவர்களுடைய ஒரு பெரு வரலாறு வீர வரலாறு அவர் வரலாறு ஏன் எடுக்கணும் அப்படின்னா நான் எதையும் உங்கள்கிட்ட மறைக்க தயாராக இல்லை அவன் மக்களை மறந்து மறைந்தாயே மாவீரான அந்த பாடல் அது வெறும் பாடலா கேட்டாலே யாராலையும் தாங்க முடியாது காட்சியா முடியும் போது அந்த ஒரே அழுகை சத்தம் கதறல் சத்தம் எனக்கு எனக்கு விளவெளப்பு போச்சு ஏன்னா இந்த மனநிலைங்கிறது அது அது எப்படியாப்பட்ட மனநிலைன்னு உங்களால ஏதாவது ஒரு வகையில் புரிஞ்சுக்க முடியும் ஒரு பையன் எந்திரிச்சு எல்லாரும் அப்படி கலங்கிட்டு இருக்காங்க கத்திட்டு இருக்காங்க ஒரு பையன் அந்த அந்த பொறியாளர் அறைக்கு முப்பது பேர் வர முடியாது எனக்கு சின்ன அறை நீங்க இங்க வரைக்கும் நாங்க வருட்டுமான்னு கேட்கறாங்க கண்ணை தொடிச்சுட்டு இல்ல நான் வரேன் இப்படி வெளியில் போறேன் நான் போறதுக்குள்ள முப்பது பேர் வெளியே வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு கதறி அழுததுங்கிறது அது என் படைப்புக்காகங்கிறது மட்டுமே நான் நினைக்கல ஒருத்தர் அறம் கொண்டு வேர் வீரம் கொண்டு நேர்மை கொண்டு பிறந்து வாழ்ந்த ஒருத்தனுடைய வாழ்க்கைங்கிறதுனால்தான் அந்த கழு கதறலும் அந்த அழுகையும் இல்லைன்னா வராது வரவே வராது எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம் டிஏவால் பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வேட்டுமனைகள் ரெடியில் மாதவரும் பொன்னேரி மின்ஜூட் பகுதிகளில் உடனே வாங்கிடு இன்றைய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நைன் செவன் நைன் டபுள் ஒன் செவன் ஃபைவ் செவன் டபுள் ஃபைவ் முன்னோட்ட வெளியிட்டு வந்திருக்கிற நான் பெரிதும் மதிக்கிற அவர்கள் மீது நானும் என் மீது அவர்களும் பேரன்பும் பெரும்பாசமும் கொண்டிருக்கிற எனது மனதுக்கு நெருங்கிய உறவுகள் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பது போலவே ஒரு பக்கம் என் திரைத்துறையையும் என் திரை குடும்பத்தையும் நேசிக்கிற எனது மனதுக்கு பிரியப்பட்ட பேரன்பு கொண்ட மேடையிலேயும் மேடைக்கு கீழேயும் இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நெகிழ்ந்த நன்றியும் வணக்கமும் இது நான் இயக்கி நடித்திருக்கிற படைப்பு படைப்புல ஒரு படைப்பாளி அவனுடைய படைப்பு தான் பேசணுமோ உடைய அவன் பேசுவதுங்கிறது கொஞ்சம் கூடுதலான விடயமாக நான் எப்பொழுதும் பார்ப்பேன் ஆனாலும் கூட சில விடயங்களை இங்க நான் சொல்ல வேண்டியது இருக்கு இந்த படைப்பு வி கே ப்ரொடக்ஷன்ஸ் அதாவது நெய்வேலியில் தொடங்கி என் மீது பெரும் அக்கறை உண்டு இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கிய வழக்கு வம்பு சண்டை எந்த மூலையில எது நடந்தாலும் நீட்டுக்கான போராட்டமா அனிதா வீட்டில் வழக்கு காவேரி பிரச்சனையா கத்திப்பாரா பாலம் மீனவர் பிரச்சனை ஸ்டெர்லைட் பிரச்சனை கன்னியாகுமரிக்கு ஓடுறது ராமேஸ்வரத்துக்கு ஓடுறது அதுக்கப்புறம் ஓடி அடங்குற நேரத்தில் அல்ல ஓடிகிட்டே இருக்கும்போது அல்லது காலத்திலே பிடிச்சி தூக்கிட்டு போய் உள்ளே வச்சுறது புடல் இப்படியே இருந்தால் எப்படி சந்தனக்காடு போல் ஒரு படைப்பை எடுத்துட்டு போய் எப்பப்போ மொ முடங்குறதுங்கிறது சரியானதல்ல அப்படின்னு என் மேலே அக்கறை கொண்டு ஐயா கிரியாடக் பாஸ்கர் ஐயா உமாதேவன் சகோதரர் குரலமுதன் ஐயா நீலமேகம் இப்படி எண்ணற்றவர்கள் இங்கே மருத்துவர் மோகன ஐயா இப்படி எல்லாருமே சேர்ந்து இல்லை அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு படைப்பு செய்யலாம் அப்படின்னு அது அங்கே உருவாகி அதன் பிறகு ஒரு கட்டத்தில் நிற்கும்போது ஏன்னா மகிழ்ச்சி படம் எடுக்கும்போது என்னுடைய பேரன்பிற்குரிய சகோதரர் என் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஆளுமைகள் தான் இங்கே இருக்காங்க தயாரிப்பாளர் மணிவண்ணன் அவர்கள் இந்த நேரத்தில் இந்த இடத்தில் உட்கார்ந்து இருக்கும்போது இந்த படைப்பு செஞ்சோம் இந்த படைப்பு நீங்க எல்லாரும் பார்த்தீங்க உங்களுக்கு ஒரு பெரிய சிலிப்ப முன்னோட்டமும் பாடல்களும் ஏற்படுத்தியிருக்குங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை படம் பார்த்ததுக்கு பிறகு படம் முடியும் போது இந்த மண்ணில் மட்டும் இல்லை பார்க்கிற ஒவ்வொரு மனசுலையும் ஒரு பெரும் பேரதிர்வு ஏற்படும் நான் அதை உறுதியாக சொல்கிறேன் முப்பது கலைஞர்கள் பின்னணி குரல் கொடுக்கிற கலைஞர்கள் பெண்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேரு இளைஞர்கள் குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டு குரல் கொடுக்கறதுக்கு டப்பிங்ல அப்ப வந்தவங்க அங்கங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க கூட்டம் கத்துறதெல்லாம் பார்த்து பெரும் கூட்டம் அந்த பெரும் செலவு அதில் தான் நிறைய விவாதங்கள்லாம் நடக்கும் படத்துல நடந்த சண்டையோட நேரில் எங்களுக்குள்ள நிறைய சண்டை நடந்திருக்கு ஆனால் ஒரு இடத்துல அப்படி ஒருத்தர் சாயும்போது ஓடி வந்து கட்டி பிடிச்சி தூக்குறதும் அரவணைக்கிறதும் உச்சு முகர்றதுங்கிறதும் இந்த படைப்பில் நிறைய நடந்துகிட்டே இருக்கு அதான் அந்த முப்பது கலைஞர்கள் ஒரு அறைக்குள்ள உட்காந்து கூட்டத்தில் கத்துறாங்க அங்கங்கே காட்சி கத்துறது அழுவுறது கோஷம் போடுறது அப்படி இருந்தது ஒரு கட்டம் நெருங்க நெருங்க காலையில் ஒன்பது மணிக்கு ஆரம்பித்து மாலை ஆறு மணிக்குள்ளே முடிக்கணுன்ற திட்டம் ஆனால் அது ஏழு எட்டுன்னு அப்படி தாண்டி போகுது அடுத்த கால்ஷீட்டுக்கு போகுது அப்போ ஒரு கட்டத்துல பொறுக்க முடியாத அவங்க ஏங்க அந்த ஒரு சீனை முழுசாக காட்டுங்களேங்க ஏங்க அங்கே கத்திவிட்டு அப்புறம் கடைசியாக காட்சி முடியும் போது அது சரி ரைட் அப்படின்னு சொல்லி பாருங்கள் இந்த காட்சியை பார்க்கணுமா பாருங்கள் அப்படின்னு பார்க்க விட்டேன் இறுதிக்கட்ட காட்சி இந்த படைப்பின் உண்மை நாயகன் மருத்துவமனையில் ஐயா நீதியரசர் அவர்கள் சொன்னது போல் நூற்றுக்கணக்கான கோடிகள் இல்லை இந்த உலகம் அதிர்ந்து போகும் வேறு ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கருத்தருத்து கொலை பண்ணுற கூட்டம் இருக்கிற இன்றைய சமூகத்தில் ஆயிரம் கோடி ரூபாய் ஆயிரம் கோடி ரூபாய் விலை பேசப்பட்ட நிலையில் தன்னுடைய இடது கால எட்டி உதைத்தவன் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது இந்த படம் வரும்போது அந்த பேருண்மைகள்லாம் தெரியும்போது அதிரும் மனித மனங்கள் அவன் சாதியாக இருக்கிறான் மதமாக இருக்கிறான் அப்படிங்கிறதுலாம் முக்கியம் இல்லை வேற்று மொழியாக இருக்கிறான் மனிதனாக இருந்தாலே போதும் அந்த முப்பது பேரும் அந்த இறுதிக்கட்ட காட்சி மருத்துவமனையும் அவனுடைய மரணமும் ஊர்வலமும் இன்ஜினியர் பாரி அப்படின்னு இந்த ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ் குரல் பதிவுத்தலாம் அங்கே ஒரு அறைக்குள்ள முப்பது பேரும் உட்காந்துருக்காங்க ஒரு சின்ன அறை தான் நாங்க ரெண்டு பேரும் இங்க அந்த பொறியாளர் அறையில இருக்கோம் அந்த காட்சி போகுது பாக்குறீங்களா நான் கேட்கிறேன் ஏன்னா இறுதிக்கட்ட காட்சி என்ன மாதிரி மனநிலை ஏன்னா இவனுக்கு தினம் திறவை பார்க்கறவங்க இந்த அவனுக்கு நீ பேசு இவனுக்கு கத்து இவனுக்கு திட்டு நின்று அப்படின்னு அப்ப தினம் பார்க்கறவங்க அவங்களுக்கு வேற அது ஒரு பெரிய மரத்து போயிருக்கும் அப்ப நீங்க அந்த இறுதிக்கட்ட காட்சியை பாக போடுங்க அப்படின்னாங்க நடக்குது இறுதிக்கட்ட காட்சி போகுது அறையில நாங்கள் இங்க உட்காந்துருக்கோம் பொறியாளர் நானும் காட்டுறாரு ஏன்னா நடுப்புற கண்ணாடி இருக்கும் உங்களுக்கு தெரியும் அந்த அறையை இந்த அறையும் தடுக்கிறது ஏன்னா இங்கிருந்து சொல்றதுக்கு ஒரு அம்மா குனிஞ்சு அழுதுச்சு இன்னொரு அம்மா சேலை எடுத்து இன்னொரு அம்மா திரும்பிச்சு ஒரு பையன் கரிச்சு போடுவோம் புரிஞ்சுக்கண இவர் என்கிட்ட சொல்லிட்டே இருக்கார் சார் பாரு சார் இதெல்லாம் இறுதிக்கட்ட காட்சியினுடைய அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிலிர்ப்பு நெருப்பு பசிப்பு படம் பூரா அப்படிதான் ஆனால் அந்த இறுதி கட்ட காட்சி அது சொல்லுவான் சார் அந்த சார் அந்த பையன் அந்த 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 நிற்கிறான் பார் சார் நின்று பார்க்கறான் பாடல் அந்த முடிஞ்சது எள்ளுவய பூக்களையே எப்படி ஒரு பாடலோ எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் இதில் வீரப்படையாண்ட வீரா வெற்றிக்கு பிறந்த தீரா அப்படின்னு அந்த பாடல் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருப்பாங்க அவன் மக்களை மறந்து மறைந்தாயே மாவீரான அந்த பாடல் அது வெறும் பாடலா கேட்டாலே யாராலையும் தாங்க முடியாது காட்சியா முடியும் போது அந்த ஒரே அழுகை சத்தம் கதறல் சத்தம் எனக்கு எனக்கு வில வளர்ப்பு போச்சு ஏன்னா இந்த மனநிலைங்கிறது அது அது எப்படியாப்பட்ட மனநிலைன்னு உங்களால ஏதாவது ஒரு வகையில் புரிஞ்சுக்க முடியும் ஒரு பையன் எந்திரிச்சு எல்லாரும் அப்படி இருக்காங்க கத்திட்டு இருக்காங்க ஒரு பையன் அந்த அந்த பொறியாளர் ஆரோக்கியம் முப்பது பேர் வர முடியாது என்ன அறை நீங்க இங்கே வரீங்களா நாங்க வரத்துமான்னு கேட்குறாங்க கண்ணை தொடைச்சிட்டு இல்ல நான் வரேன் இப்படி வெளியில் போறேன் நான் போறதுக்குள்ள முப்பது பேர் வெளியே வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு கதறி அழுகுறதுங்கிறது அது என் படைப்புக்காகங்கிறது மட்டுமே நான் நினைக்கல ஒருத்தன் அறம் கொண்டு வேர் வீரம் கொண்டு நேர்மை கொண்டு பிறந்து வாழ்ந்த ஒருத்தனுடைய வாழ்க்கைங்கிறதுனால தான் அந்த கழு கதறலும் அந்த அழகையும் வராது வரவே வராது இந்த படம் வெற்றி படங்கிறது எந்த சந்தேகமுமே இல்லை இன்னொன்னு என் மனது நெருங்கிய எத்தனையோ மூத்த அவங்கள பா அவங்க பார்த்து நான் வளர்ந்துருக்கேன் நிச்சயமா அவங்க என்னை வளர்த்து நினைப்பாங்க ஒரு படைப்பை எடுத்துட்டு ஒரு படைப்பாளி கூடாது உரிமை வேற எப்படியாவது பாருங்க எப்படியாவது வெற்றி அடைய வெற்றி அடைய வைக்கிறதுக்கான தரமும் தகுதியும் அறமும் நேர்மையும் உண்மையும் அந்த படைப்பில் இருக்குன்னா உலகத்தில் யாராலையும் அந்த வெற்றியை தடுக்கவே முடியாது இந்த படைப்பினுடைய வெற்றிங்கிறது அது நான் இவ்வளோ காலம் போராடினேன் எல்லாரும் தெரியும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடும்போது தான் இழுத்து பிடிச்சு என்னை நிறுத்தி இடையில என்னுடைய போராட்டம் குறைவாக இருக்கும் அப்படி இருந்தும் பரந்தூருக்கு போயிட்டேன் போய் அங்கே உண்டு இல்லைன்னு பண்ணிவிட்டேன் வந்த உடனே அப்படிக்கும் ரைடு இவங்க தான் யாருக்குன்னு அடங்குற ஆள் இல்லை ஆனால் பணம் போட்டவர்கள் சொல்லும்போது நான் யோசித்தேன் இந்த படைப்பு படையாண்ட மாவீரனுடைய வெற்றி அதாவது நான் சண்டன எடுத்தேன் ஒரு இனமும் வனமும் சிதைந்த வரலாறு அதிகாரத்தில் கையில் வச்சிருக்கிறவன் ஆட்சியாளனா இருக்கலாம் அமைச்சரா இருக்கலாம் காவல்துறை அதிகாரியா இருக்கலாம் எவனா இருந்தாலும் எங்கள் மண்ணில் அங்க நடத்தின அந்த காட்டுமிராண்டி வேட்டை வெறுமான மயிலை முட்டை மாட்டிச்சு திங்கில எங்கள் வீட்டு பெண்களை சிதைச்சு கணக்கான பேர் அந்த காவேரி ஆத்துல தூக்கி போட்ட அந்த காட்டு மிராண்டிகள் அவன் தேவாரமாக இருக்கட்டும் இல்லை எண்ணற்ற அதிகாரிகளாக இருக்கட்டும் உறிச்சு எரிச்சு சாம்பலாக படைப்பில் என் மொழியை பேசுகிற என் இனத்தை சார்ந்த அல்லது என் மண்ணில் அவன் எந்த சாதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்கள் வீட்டு பெண்களையும் எங்கள் வீட்டு ஆண்களையும் அவன் அச்சுறுத்தினாலோ அடிமைப்படுத்தினாலோ அடிச்சு அடி அடிச்சாலோ அடித்தாலோ அழிச்சாலோ அவன் எவனாக இருந்தாலும் அவன் இந்த மண்ணில் இந்த உலகத்துக்கு முன்னாடி தலைமுனையிலும் தான் நான் சந்தனக்கார்ட அது ஒரு இனமும் வனமும் சிதைந்த வரலாறு முந்திரிக்காடு ஒரு நிலமும் ஒரு இனமும் அழிக்கப்பட்ட வரலாறு அந்த பின்புலத்தை பாருங்க இந்த படம் பேசும் இந்த படம் அடிக்கும் இந்த படம் ஏற்படுத்துகிற அந்த கேள்வியும் வேள்வியும் பதில் சொல்றதுக்கு இங்கே யாரும் இருக்க முடியாது ஆள் இல்லை ஆனால் அறம் பேசியதுனால் இந்த படத்தை எதையுமே செய்ய முடியாத ஒரு நிலை இருந்ததுனால இன்னைக்கு எல்லாத்தையும் தாண்டி அவங்கள நம்ம வாழ்த்துறதும் சரியானதா அல்லது தூற்றுறதும் சரியானதான்னு எனக்கு தெரியல இந்த படத்தை பார்த்த சென்சார் போர்டு அதிகாரிகள் மெம்பர்கள் யாராலையும் எதுவுமே சொல்ல முடியல பாடலை கொண்டுட்டு போகும்போது பல கட்டுகளை கொடுத்தவங்க படம் பார்த்தாதான் நாங்கள் பாடலுக்கு அனுமதி கொடுப்போம்னு சொல்லி முதல் முறையாக தமிழ் திரை வரலாற்றில் முடிய முடியாதுட்டாங்க எனக்கும் அவர்களுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஆனால் நான் படத்தை எடுத்து முடிச்சு கொடுத்தேன் கொடுத்ததுக்கு பிறகு நீங்கள் அவ்வளோ பெரிய மாவீரனுடைய வரலாறு இவ்வளவு செறிவாகவும் இவ்வளவு வலிமையாகவும் சொல்லும்போது ஏன் அவருடைய படத்தையே நீங்க தொடக்கத்தில் போட்டு சமர்ப்பணம்னு நீங்க செய்யக்கூடாதுன்னு என்னை கேட்டு அப்படிதான் நான் பதிவு பண்ணியிருக்கேன் ஆமா இது காடுவட்டி குரு அவர்களுடைய ஒரு பெரு வரலாறு வீர வரலாறு அவர் வரலாறு ஏன் எடுக்கணும் அப்படின்னா நான் எதையும் உங்கள்கிட்ட மறைக்க தயாராக இல்லை எந்த சமூகமானாலும் தமிழ் சமூகம் பாதிக்கப்படும் போதெல்லாம் ஓடி ஓடி நின்று போராடி மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில ஏன் நான் காடுவட்டி குரு அவர்களுடைய வரலாறு எடுக்கணும் சங்கர் வன்னியர் இல்ல வீரப்பன் வன்னியர் ஆட்டோசங்கர் எடுக்கும் போது நான் சாதியாக பார்க்கப்படல அனிதா வீட்டில் போராடும் போது இன்னைய வரைக்கும் என் மேல மட்டும் வழக்கு இருக்கிற நிலையிலும் என்ன சாதியா பார்க்கப்படல தேவர் கல்லூரியில தென்காசியில போய் மீட் எடுக்கும் போது எல்லா சமூகத்தையும் சேர்த்து என்ன பார்க்கல தூத்துக்குடியில நாலு என் சக குடி பறையர்களை வெட்டி சாய்ச்ச அந்த நிலையில அங்க அவர்களுக்குரிய குலதெய்வத்தை அந்த சாமிக்கு அடிக்கல் நாட்ட நான் போகும்போது அதிகாலை ஆறு மணிக்கு தூத்துக்குடி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டான் அப்ப கூட என்ன சாதிய பார்க்கல ஒரு சமூகம் நேர்மையற்று பாதிக்கப்படும் போது அது நான் பிறந்த சமூகமாக இருக்கும்போது ஒரு திரைப்படம் வருது அந்த திரைப்படத்தில் இருக்கிற கதா அந்த கதாபாத்திரம் அந்த கொடூரமான காவல்துறை அதிகாரி அவன் வேற ஒரு தமிழ் சமூகம் அந்த சமூகத்தை கூட சொல்ல மாட்டேன் அவ்வளவு கொடூரமான தேவாரம் எங்கள் வீட்டு பெண்களை எத்தனை பேர் சிதைச்சி வன்முணர்ச்சி செஞ்சு மூணு நாள் துணி கூட கொடுக்காம நிர்வாணப்படுத்தி நின்ற நிலையில அப்பொழுது கூட அந்த காட்டு முராண்டினுடைய சாதியை நான் சொல்லல ஏன்னா ஐம்பது ஆயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட தமிழ் பேரினத்தின் ஒரு பிரதிந அந்த சமூகத்தை சொல்லி இழிவுபடுத்த கூடாது ஆனால் வேற ஒரு சமூகத்தவன அவன் பேரை குரு அவர்களுடைய பேரை வச்சு அவர்களுக்கு அங்க பொருத்தி இன்னைக்கு அத அவமானப்படுத்தின நிலையில ஏன் இது தவறு ஒரு அற்புதமான படைப்படுத்திட்டு ஏன் இதை செய்யணுங்கும் போது திருமண பக்கம்ல என் காது செவிடாடும் செவிடாக்குற அளவுக்கு என் நான் சாதி வெறியனாக கட்டமைக்கப்பட்ட அப்ப என்னுடைய நண்பர் என்னுடைய சகோதரன் ஒரு ஊடகவியலாளன் நீ செஞ்சது தப்பு கௌதமன் கேட்டதுல என்ன குறை அப்படின்னு அந்த போது ஆமா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் தாதா தானே ரவுடி தானே ஏன் உங்க கௌதமன் சந்தனக்கார எடுத்தாருல அவனுடைய வரலாறு எடுக்கட்டும் சொல்லட்டும் சொன்ன போது ஒரு சிரிப்பு மட்டும்தான் ஏன்னா என் இனத்தை பார்த்து என் தமிழ் இனத்தை பார்த்து சவால் விடும் போதே எவனாக இருந்தாலும் எதிர்கொண்டு ஐநா சப வரைக்கும் போய் மூணு முறை நின்னா நான் பிறந்த சமூகத்தை நேர்மையற்ற முறையில் கரைப்படுத்தும் போது அந்த சமூகத்தில் பிறந்ததுனாலேயே நான் கேட்டதுக்காக என்னை இப்படி கரைப்படுத்தும் போது ஒருத்த அறத்தோடு வீரத்தோடு நேர்மையோடு வாழ்ந்த ஒரு வரலாற்றை அசிங்கப்படுத்தும் போது வேடிக்கை பார்க்க கூடாதுங்கிறது மட்டும் காரணம் நான் பூசி மொழிகள்லாம் ஒரு காலமும் பேசினதில்ல இப்போவும் அதைத்தான் நான் சொல்ல போறேன் என்னன்னா தமிழ் சமூகத்தின் உங்க உலகத்தின் மூத்த குடி தமிழ் குடி கவி பேரரசர் சதை முத்தவர்கள் அந்த மூத்த குடியில் பெருங்குடி வன்னியர் குடி அது பெருமைக்கோ தம்பட்டமோ சொல்றதில்லை அந்த பெருங்குடிய நீ யாரோ ஒருத்தர் அசிங்கப்படுத்தும் போது ஒட்டுமொத்த அந்த தமிழ் சமூகம் அந்த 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 தமிழ் சமூகத்துல இருக்கிற அந்த பெருங்குடி கொந்தளிச்சு நீதி கேட்கும் போது ஒரு மாடு ஆடு நாய் கிட்ட கால் பட்டா கூட அது கத்துச்சு ஐயோ சாரி அப்படின்றோம் நம்ம ஒரு பொருள் மேல கையப்பட்டா தொட்டு கும்பிடுறோம் ஒரு சமூகமே கதருது தப்புனு ஆமா நான் சொல்லுவேன் உன்னால என்ன செய்ய முடியும் ஆமா அப்படின்னு என்ன திமுரு என்ன அகங்காரம் இதே இடத்துல என்னுடைய சந்தனக்காடு அந்த காட்டு முராண்டிகள் செதைக்கப்பட்ட அந்த செந்தமிழ் நாடுன்னு அந்த படைப்பங்க போட்டு இதே இடத்துல நான் பேசினேன் நாங்க பேசினதுக்கு அப்புறமும் அதே திமுரு அதே கொக்கரிப்பு அப்ப நான் சொல்றது உனக்கு எதிரின்னா அந்த சமூகத்தின் தலைவர்னா உனக்கு ஆளுமை இருக்குன்னா ஆண்மை இருக்குன்னா நேருக்கு நேரம் போது ஆனால் இந்த சமூகத்துல ஒரு பெருங்குடியா தமிழ் மொழிக்காக இனத்துக்காக எல்லாரும் நிற்கிறான் என்ன பொறுத்த வரைக்கும் தமிழ் சமூகத்தில் அவன் யாராக இருந்தாலும் இந்த இனத்துல எந்த ஒரு சாதியும் பெருசாதி உயர்ந்த சாதி இல்லை எனக்கு மேலானவனும் இல்லை எனக்கு கீழானவனும் இல்லை அப்படி ஒரு நிலையில நீ கொந்தளிக்கும் போது கூட திமிரா பேசுறதுங்கிறதும் அந்த சமூகம் நான் எதுக்கட தமிழுக்கு நிற்கணும் நான் எதுக்கு இனத்துக்கு நிற்கணும் ஈழத்துக்கு நிக்கணும்னு ஒரு பெரும் இளைஞர்கள் கூட்டத்தை கொண்ட அந்த சமூகத்தை கோபடுத்தி பார்க்கறதுல உனக்கு என்ன நியாயம் இருக்கு உனக்கு என்ன அறம் இருக்கு இன்னும் சொல்ல போனா இதற்கெல்லாம் மூல இருக்கிற ஆள் நீ தமிழன இல்ல என் மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவன் நீ எங்கேயோ ஒரு பின்புலத்தை